திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. மனிதம் இழையோடு மாண்பாம் தமிழர் புனிதம் பெரிய புராணம் இனிய கனியுள் பலசுளை காண் சிவதொண்டர் நனி தெய்வச் சேக்கிழார் நன்னாடு. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, தெய்வச் சேக்கிழார் திருவாய் மலர்ந்தருளிய பெரிய புராணம் தமிழ் வேதம் 12 திருமுறைகள் என்பதை நாம் உணர்ந்து முதலில் ஓதுவோமாக. ஓதி பிறவிக்கு வந்த பேதமை நீங்கி பேரின்பத்தை சென்று அடையலாம். அன்பர்களே, உலகெலாம் என்ற திருநின்ற செம்மை சொல்லை தெய்வச் சேக்கிழார் பெருமானுக்கு தில்லையிலே ஆனந்தமா நடராசமூர்த்தியை எடுத்து கொடுத்த சொல்லாகும். நாம் ஏதாவது ஒரு சொல்லு சொல்லணும்னா, நாம் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எந்த மொழி பேசுபவர்கள் சொல்ல வேண்டும் என்றாலும் வெளியே காற்றை விடுகின்ற போதே ஆ வந்துவிடும். அதனால்தான் அகர முதல எழுத்தெல்லாம் என்று திருவள்ளுவர் பெருந்தகை நமக்கு தெய்வப்புலவர் தந்தார். எனவே உலகெலாம் என்ற சொல் பிறக்கின்ற போது அகரம் வந்து விடுகின்றது, அகரம் பிறந்து விடுகிறது. அந்த அகரம், ஆ என்றால் அகரம், வாயை லேசாக குவிக்கின்ற போது ஊ, ரெண்டு உதடும் ஒட்டுகின்றது மகரம், ம். எனவே உலகெலாம் என்ற சொல்லிலே அகரம், உகரம், மகரமை மூன்றும் இருப்பதனாலே அகர உகர மகரங்களாக இது விரிகிறது. எனவே இது வியட்டி பிரணவம் என்ற அற்புதமாக பிரணவ சொரூபமாக இருக்கக்கூடிய பெருமானே அந்த பிரணவத்தின் அற்புதமாக விளங்கக்கூடிய திருவுடைய செம்மை நின்ற சொல்லை தெய்வச்சக்க எடுத்து கொடுத்து பாட வைத்திருக்கின்றார் என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவி நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். உலகெனப்படுவது உயர்ந்தோர் மேற்றே என்பது இலக்கணம். உலகு என்பது உயர்ந்தோரை குறித்து நின்றது. உணர்தற்கும் ஓதுதற்கும் அரியவன் எம்பெருமான் சிவபெருமான். உணர்தல் என்பது அகக்கருவிகளையும், உரைத்தல் என்பது வாக்கு போன்ற புறக்கருவிகளையும், அகக்கரணங்களாலும் புறக்கரணங்களாலும் இறைவனை உணர்ந்து ஓதற்கு முடியாது என்ற அற்புதமான ஒரு இறைவனுடைய சொரூப இலக்கணத்தினுடைய தன்மையை இந்த முதல் அடியிலே தெய்வச்சேக்கிழார் நமக்கு வழங்கியுள்ளார். எனவே இறைவனது அருவத் திருமேனியை சித்தாகிய பசுபாச அறிவுள்ள உயிர்களாலே உணர முடியாது. இதுதான் உண்மை. அடுத்தது நிலவுலாவிய நீர்மலி வேணியன் என்ற அடி. இது இறைவனுடைய தடத்த இலக்கணத்தை குறிக்கின்றது. அருவத் திருமேனியிலிருந்து உருவத் திருமேனியை தாங்கி வருகின்றது. எதற்காக? உயிர்களுக்கு அருள் புரியும் பொருட்டு. உலவும் தன்மை உடையதாக இருந்த நிலவை தக்கனது சாபத்தின் காரணமாக உலவும் தன்மை இழந்து நின்ற சந்திரனுக்கு மீண்டும் உலவுகின்ற தன்மையை கொடுத்தவர் சிவபெருமான். அறக்கருணை. இந்த உலகத்தையே அழித்து விடுவதாக கங்கை வந்த கங்கையை தன்னுடைய ஒரு சடையிலே நிறுத்தி பெருமான் மரக்கருணை காட்டி நின்றார். ஓடுகின்ற தன்மையுடைய நீரை ஓடாமல் நிற்க வைத்தும் உலவுகின்ற தன்மை இழந்த சந்திரனுக்கு நிலவுக்கு மீண்டும் உலவக்கூடிய தன்மை வழங்கியவர் சிவபெருமான். நிலவுலாவிய நீர்மலி வேணியன், நிலா உலவும் தன்மை பெறும் பொருட்டு தண்ணிய நீர்மை மலிந்த வேணி என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அழகில் சோதியன், சோதி ஈண்டு ஞான ஒளியை குறிப்பதாகும். இவ்வொளி விளக்க விளங்கும் இல்லக விளக்கு, பலரும் காண்கின்ற பல்லக விளக்கு, அளவிலாத அளவிட முடியாத நீர்மலிவேணியன். எனவே அருவம், அருவுருவம், உருவம் மூன்று தன்மைகளிலும் ஆடுகின்றவன் தில்லை அம்பல கூத்த பெருமான். இறைவனே அம்பலத்து ஆடுகின்றான். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, திரு அண்ணாமலையாரே அம்பலத்தில் ஆடுகின்ற சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று வருகின்றது. அடியாருடைய உள்ளத்திலே மலர்கின்ற சிலம்பை அணிந்த திருவடிகள், நாத தரிசனத்தை தருகின்ற திருவடிகள். திரு அடி உம் நமச்சிவாய. மலர்மிசை ஏகினான் என்ற திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரை சொல்லும் இடத்து அன்பால் நினைவாரது உள்ள கமலத்தை என்று சொல்லுகின்ற நினைத்த வடிவோடு நினைவாரது உள்ளத்தை விரைந்து எழுகின்ற பெருமான் அடியார்களது குவித்த உள்ள கமலங்களை மலர்த்துகின்ற திருவடி என்று பொருள் எடுத்துக் கொள்ளலாம். சிலம்பு நாதத்தின் மூலம் தாம் இருக்கின்ற இடத்தை உணர்த்தி உயிர்களை ஆட்கொள்ளுகின்றான் பெருமான். உயிர்களை அழைத்து வரும் திருக்குறிப்பாக சிலம்பு அடியை, சிலம்பு ஒலிக்கின்ற திருவடியை எடுத்துக்கொள்ளலாம். வணங்குவாம் என்றதனாலே வணக்கத்தையும், வாழ்த்து என்றதனாலே வாழ்த்தும். மலர் சிலம்படி அடியார் உள்ளத்தினிடத்தே மலர்கின்ற சிலம்பை அணிந்த திருவடி என்று எடுத்துக்கொள்ளலாம். மலர் சிலம்படியை எக்காலத்தும் மனத்தே பதித்த சிவன் அடியார்களது அடிமைத்தனத்தை கூறுவது இந்நூல் என்ற குறிப்பதாகிய வரும் பொருளுரைத்து திருவடியையே பற்றுக்கோடாக கொண்டவர்கள் இப்புராணத்திலே கூறப்பெற்ற அடியார்கள். அதனாலே அவர்களுக்கு அடியவர் என்று பெயராம். அடியை வணங்கி அங்கு நிலை பெற்றவரை ஏத்துதல் மரபு என்றாலே இதற்கு தடுத்தாட்கொண்ட புராணம், பெரிய புராணம் என்றெல்லாம் பெயர் வந்தது என்று சொல்லி, எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அருமையாக உரை செய்த உரையாசிரியர் சிவ கவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி என்று சொல்லி, உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்ற முதல் பாடலின் உரையை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.